Welcome to way to nutrition. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகளை வளர்கிற பருவத்திலேயே என்னென்ன விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு ஹார்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க. எதுவுமே தலை போகிற விஷயம் கிடையாது, எல்லாத்தையுமே கூலாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. மித்த குழந்தைங்களோட சேர்ந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. கடினமாக புத்திசாலித்தனத்தோட எல்லா விஷயங்களையும் முயற்சிக்கணும் அப்படின்றத ஆணித்தனமாக அவங்க மனசில் பதிய வைங்க. எந்த முயற்சியிலேருந்துமே பின்வாங்கக்கூடாது. தவறு செய்யலாம், ஆனால் அதிலிருந்து கற்றுக்கிட்டு எப்படி அதிலிருந்து முன்னேறி போகணும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க. நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடை உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. எதுலேருந்தும் பின்வாங்கக்கூடாது. எத்தனை டைம் வேணாலும் முயற்சிக்கலாம், ஆனால் அதை கரெக்டாக செஞ்சே முடிக்கணும் அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. லைஃப் எப்போவுமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்காது. அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும், ஸ்ட்ரகிள்ஸ் வரும். அதெல்லாம் லைஃப்பில் ஒரு பார்ட் அப்படின்றத உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த ஃபெயிலியர்ஸ்லேருந்து எப்படி நிறைய கற்றுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்கள் தங்களோட எமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எந்த இடத்துல எந்த எமோஷன்ஸை காட்டணும் அப்படின்றத ஃபுல்லாக சொல்லிக் கொடுங்க. ஒரு பிரச்சனையில் உள்ள நல்ல பழக்கத்தை பார்க்க ஊக்கப்படுத்துங்க. அந்த பிரச்சனையில் உள்ள நல்ல விஷயங்களை கற்றுக்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கை பிரச்சனையை ஏற்படுத்தும் போது அதுக்கான சொல்யூஷனை தேர்ந்தெடுக்கவும் அதை ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணுறதுக்கும் கற்றுக் கொடுங்க. உங்கள் குழந்தைகள் வளர்கிற பருவத்திலேயே ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து லைஃப்பில் எப்படி முன்னேறணும், ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி கூலாக ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்லபடியாக வளர்த்துவாங்க. நன்றி. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.